ம்.
நானே ஆண்டி தான் கொத்தே கொத்தே போகிறோம்.
இதுதான் தாயா
இனிதான் ஃபஸ்ட்டு தடவை உங்கள் வீட்டில் வந்து உக்காரேன்.
பாவத்தாயா.
ம் அவரல்ல.
இனிதான் ஃபஸ்ட்டு நான் ஃபஸ்ட்டு தடவை நான் நாங்கள் உங்கள் வீட்டில் வந்து ரொம்ப நேரம் உக்காந்துக்கிறோம்.
ஆ நான்
இதுக்கு முன்னாடி உக்காந்து ஞாபகமே இல்லை.
ஆ ஆ
ஒன்
நான் நானே உக்காந்துக்கிறேன், இவன் தானே உக்காந்துக்கிறான். எனக்கு அன்னைக்கு ஒரு நாள் அங்கே நான் வந்தேன்ல.
ரெண்டு கடி. எத்தனை அகல் ஆண்டி இருக்கு?
ஆ நீ உங்கள் அம்மாலாம் வந்துருந்தீங்களா?
எத்தனை அகல் இருக்குது?
ஆ ஆனால் கொஞ்ச நேரம் தான் உக்காந்தேன் ஆண்டி.
தெரியல எல்லாம். ஆ ம்
அன்னைக்கு ஒரு நாள் நான் சின்ன வந்தேன்ல, அப்போ இவன் என்ன பண்ண தெரியுமா?
ம் ம்
கீழே படுத்திருந்தல, அப்போ டார் டார்னு காலை பிடிச்சி நிச்சுன்னு போகிறான் அப்படியே
ம் ம்
தரையில. அப்படியே வயிற்று இல்லாத கீச்சு இருக்கும். டார் டார்னு டர்னு இசுன்னு போகிறான் அப்படியே.
ம்
நான் உங்க மூஞ்சில சிரிப்பை காணும்.
என் மூஞ்சிலையா? இல்லடி, வழுக்கு ஏற்றுனாக்கா டைம் ஆகுதுல்ல.
பத்து அகல் இருபது அகல் இருக்கும் போல.
எனக்கு இது ரிதிஷ் அவங்க தான் குத்தாங்க. ஒருத்த ஐயா மூணு பேர் வந்தாங்கல்ல, அவங்க அவங்க தான் குத்தாங்க.
ஆ ஆ ரெண்டு பேர் விற்றாங்களேண்ணா. ஃபஸ்ட்டு ஒருத்தர்கிட்ட வாங்கினேன்னா, அதுக்கப்புறம் நான் எங்கள் பழைய தெருலேருந்து மாலை கொடுத்துன்னு வந்துச்சுல்ல, அவங்கக்கிட்ட வாங்கினேன்.
ரித்திஷ் அதுக்கு அது
ரித்திஷா வீட்லேயே வாங்கினேன், முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
அந்த அந்த
இவங்க வீட்டில் இருபது ரூபாய்க்கு வாங்கினேன்.
பத்து ரூபாய்க்கு மூணு, பத்து ரூபாய்க்கு மூணு வரணுமா?
மோகன் வேல் வீட்டில்.
மூணு பத்து ரூபாய்க்கு ரெண்டு வருமா?
மத்திய எத்தனை எத்தனை அகல் இருக்குது?
தெரியல, ஒருத்தர் வீட்டில் ஒரு ஒரு அகல் ரெண்டு ரூபாய் கணக்கு.
ரெண்டு ரூபாய்.
ஆ நானும் அதான் சொன்னேன், அவன் இல்லை இல்லைன்னு சொல்றான்.
ஆ எவ்வளோ உங்கள் ஊரில்? நீங்கள் எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க?
நான் அங்கே இவங்க விற்கிறாங்களா ரித்திஷ், அவங்க அவங்க வீட்டில் வந்து ரெ ஒரு அகல் வந்து ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா.
ம் ஆ ம் ரெண்டு ரூபா தான்டா. எந்த எந்த ரித்திஷ்டா?
இதோ இங்கே நம்ம நம்ம ஊரில்
ம் ம் இது நான் வைக்கணும்.
ரெண்டு ரூபாய் ஐம்பது பைசா.
ம் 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 ம்
நாலு அகல் பத்து ரூபா.
ஆ
ம்
பாரு.
உங்கள் தங்கச்சி மிட்டாய் கொடுத்தாலடா,
ஓகே ஆ
ம்
நல்லா இருந்துச்சா?
ம் லைட்டாக உருகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது.
உருகிட்டு காற்று திறந்து வச்சிட்டோம் கவர். அதனால தான் அங்கிள் அது விற்க வேணான்ட்டாரு.
ஓகே ஆண்டி.
ஆ ஆ அதனால தான் அது காற்று போயிடுச்சுல்ல
பொண்ணுங்களுக்கெல்லாம் இந்த பக்கம் இப்படி வச்சு மாதிரி வச்சுக்கிறீங்க.
பொண்ணுங்களுக்கு. ஆ
பொண்ணுங்களுக்கெல்லாம் சீமந்தம் வரும்போது இப்படி தான் பண்ணுவாங்க.
ஆ நீ நீ எப்படி பார்த்துக்கிறா சீமந்தம் பண்ண சொல்லலாம் கிருத்திகா?
இந்த பக்கம் இந்த பக்கம் தான் எங்கள் அத்தைக்கு பண்ணிக்கிறாங்க.
ஆ ஞாபகம் இருக்குது கொத்தைக்கு பண்ண சொல்லலாம். நீ சின்ன குழந்தையா இருந்திருப்படி.
ம்
இல்லை பெரிய குழந்தை தான் என்ன
ம் ம்
அப்புறம் ஒரு ரெண்டாவது
மூணாவது பட்சம்.
இல்லை சின்ன பால் வெடி அது போல. ஆமாம், அத்தைக்கு ரித்தீஷ்கே மூணு வயசு ஆகுது.
அப்பா அப்போ எனக்கு எத்தனை வயசு? ஆமாம், எனக்கு இப்போ எத்தனை வயசு சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ
ஒரு பாஞ்சு.
பாஞ்சா?
வச்சுட்டீங்களா எல்லாத்துக்கும்?
ஆ வச்சுட்டேன்.
நீ நான் தான் வச்சோம்.
எத்தனை இருந்துச்சா?
நானாச்சும் ரெண்டு மூணு தான் வச்சேன். இந்த ஆண்டி தான் அதிகமாக வச்சாங்க.
டக் டக்குன்னு வைக்கணும்.
ம் ம்
நீனா லைட் டக் டக்குன்னு வைக்கணும். ஏய் நீ வைக்காத ஆண்டி வைக்கும்.
எனக்கு வைக்க தெரியும்டா. ஆ பொண்ணுங்களாம் வைக்கக்கூடாதா? பையன் மட்டும் வைப்பாங்களா?
வைக்கலாம் வைக்கலாம். ம்
நான் எங்க வச்சேன்? நான் வச்சு
சாப்பாடு சாப்பாடு நான் சமைக்கிறேன் சொன்னா இவன் தான் ஏ பொண்ணுங்களா சமைக்கக்கூடாது, பையனுங்க தான் சமைப்பாங்கன்னு சொல்றான்.
ம் பொண்ணு சமைக்கக்கூடாதாம்மா?
ஆண்டி தோசை ஃபஸ்ட்டு
தோசைக்கு ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு தோசை மாவு ஊற்றி அப்புறம் கிண்டி அதுக்கடுத்து கொஞ்ச நேரம் பொத்தி இப்படி திருப்பி போடுவாங்க தானே, அப்புறம் தான் பண்ணுவாங்க.
ஆமாம்.
அப்புறம் நெய் ஊற்றுவாங்க.
ஃபஸ்ட்
நெய் ஆ நெய் ஊற்றி சுடுறீங்களா நீங்கள் தோசை?
நெய் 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 இல்லை எண்ணெய்.
ம்.
எப்பனா ஒரு வாட்டி எண்ணெய் ஊற்றுட்டா
இது ஃபஸ்ட் நீ சாணி வைக்க போகிறேன்.
சாணியா?
அது அது முறை லைட்டை தள்ளுறேன் நான். நீ கை வைக்காத வச்சுக்க. சாணியில் கை வைக்க மாட்டீங்களா? அப்படி கொடு.
நான் நான் சும்மா இருக்கும் போது
ம்
எங்க தேசிய குளம் சாணி
நான் தான் நான் தான் எங்கள் வீட்டில் இது சும்மா இருக்கும் போது
ம் இந்த கொடு கொடு.
எல்லா வேலையும் நானே.
அவ ஆ ஆ இந்த அவ ஆ ஒரு ஒரு ஆறு வேலையில் வச்சிடலாம்.
காலைல நானும் நானும் எங்கள் அம்மாவும் டக்குன்னு காலைல நானும் எங்கள் அம்மாவும் டக்குன்னு ஏந்தா ரெண்டு பேரும்
ம் ம் ஆ
எப்படி
நானே நான் தண்ணியை ஊற்றிட்டேன்.
ஆ ம் இப்படி ஒன்றை பிடிச்சி இப்படி வைக்கணும்.
குடத்தை எடுத்துன்னு போயிட்டு தண்ணி ஊற்றிட்டேன். தண் தண்ணி பிடிச்சின்னு இருந்தேன்.
நான் நீ அந்த நான் வைக்கிறேன் சாணி. நீ குங்குமம் வைடி. தோசை போய் அகுலுக்கு
அகுல் அகுல் எடுத்து அப்படியே வச்சுட்டா.
ஆ ஆ
குங்குமே எனக்கு வைக்க தெரியாது. நானே ஏதோ ஒன்று வச்சுருக்கிறேன்.
இப்படி தான் வைக்க போகிறேன்னு. அவ்வளோதான். அகல் வச்சுட்டேன். அவ்வளோதான். அது தான் அவ்வளோதான். சாணி உங்கள் கையில் சாணி ஆகிடுறேன். நானே வச்சுப்பேன்.
ம்
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் ஆ அவ்வளோதான். கீழே சாணி ஆகாத இருக்கு.
ஆண்டி அந்த நம்ம வீட்டு வருவாங்களே யாருன்னா அவங்கள சும்மாவே விடாத.
ஆ ஆ
யாருன்னா நம்ம வீட்டு வந்தா
நைட்டு வந்து கது தட்டுறாங்க.
யாருமே இந்த யா அந்த ப யாருன்னு கேட்கத்தானே இந்த பக்கம்லாம் யாரும் வரலடி.
இல்ல அது கிடையாது.
ம்
நித்யாக்கு தெரியாது.
காலைல ஆனா யாருன்னா ஒரு வண்டி வரும்ல நம்ம வீட்டுல.
ஆ ம் லாரியில் இறங்குறாங்களாம்மா?
லாரியில் வந்து இறங்குறாங்களா என்னன்னு தெரியல.
அது கிடையாது.
ம்
யாருன்னா ஒரு தாள் ஒரு ஒரு ஆறு வந்து நம்ம வீடு வந்து குண்டா அதெல்லாம் விற்றுட்டு அதுக்கடுத்து என்ன அவங்க காட்டு இருக்குது புதுசு நம்ம கூட நம்ம காட்டு கொடுப்பாங்களே அவங்க வராங்க.
ம் ஆ ஆ ஆ
அவங்களே வந்து
ஆ
குட்டி அலையில எப்படி வைக்கிறது?
அவங்க
சின்னதாக ரவுண்ட் பிடிங்க.
ஆ ஆ சரி பர சரி சின்ன அகல் வச்சுக்கோ.
அவங்களே வந்து அவங்களே எது வேணாலும் எடுத்துட்டு போகிறாங்க நம்ம வீட்டில் வந்து.
இதான் பெரிய இலை வைக்கிறேன்.
முடியலையே என்னால்.
அப்போ விடு, நான் வச்சுக்கிறேன்.
ஃபஸ்ட்டு ஒன்று வைக்கவே சொல்ல.
அவ்வளோதாண்டி. இந்த தண்ணி கை கைக்கோ. இந்தா இந்த தண்ணி, இந்தாடி தண்ணி.
ஏந்தி வந்து கை கழுவிட்டா பரவாயில்ல.
வேற எங்க
அவ்வளோதான் அவ்வளோதான் எல்லாத்தையும் நான் வச்சிட்டேன். ஒரு நாலு தான் வைக்காத இருந்தேன்.
அந்த தட்டு எடு ரித்திகா.
தட்டு எடுங்க. தட்டு வச்சு தட்டு.
இந்த ராங்க பேச்சுல என்கிட்ட பேசின்னு கூடாது.
ஏன் நீ சாணியில் கை வைப்ப நீ?
ஆ என் தேசிய குடும்பம்.
ம் எங்கள் இது எங்கள் அண்ணன் போய் வந்தான் பாரு, அவன் சாணியில் ஒரு வாட்டி கை வைக்க சொன்ன பாரு, ஆஹா வைக்க மாட்டேன்னு ஒரே அறம்.
எங்க அங்க
ஆ செம்ம.
என்னத்துக்கு சாணியில பிடிக்காதா?
ஆ வைக்க மாட்டான் சாணியிலே.
சாணி தான் தேசிய குலம், மாடு தானே போகுது.
ம் ம்
மாடெல்லாம் ஒரு சாமி தானே.
குங்குமே வைக்கல பேரு.
இதை எடுத்துட்டாங்கடா.
வைடா, நீ அங்க வச்சு நின்றா.
அப்படியா? இந்த ஒன்றே ஒன்று வச்சு விட்டுருந்தேன், ஒன்றே ஒன்று வச்சு விட்டுருந்தா தொலைச்சா தொட்டு
ஆண்டி நம்மளும் தெரியாது.
சும்மா போய் தொட்டு விட்டுற வேண்டியதான். அதுக்கு தான் போய் யாரோ பீ வச்சுட்டு பச்சுட்டே வரணும். ம்
ஓகே வண்டி
ஆ ஓகே.
மொத்தத்துக்கு
ஒன்னா நில்லுங்க.
இன்னும் இந்தா.
எல்லாத்துக்கும் நான் தான் வச்சேன்.
ஆ இலை வை. ஆ அப்படி வைக்கணும்டி, இலை திருப்பி வைடி,
ஓகே சாணி
இலை திருப்பி வச்சேன்.
சாணி
இலை திருப்பி உள்ள பக்கம் திருப்பி இப்படி.
ஓ சாணி.
இந்தா. ம் இன்னும் சரியா போச்சா? இன்னும் இந்த இலை வேணுமா? இன்னும் ஒன்று ரெண்டு எத்தனை இலை வேணும்? வீடு ரித்திகா ஒன்று ரெண்டு ஒரு இலை வைக்கிறேன்.
இலைய திருப்பி வைக்கிறீங்கன்னு டவுட் ஆகுது.
இல்லை ரித்திகா கரெக்டாக தான் வைக்கிறேன்.
நீங்க
ஏதா ஆ நானா? இல்லைடா இப்படி தான் கரெக்ட்.
ஆ நானும் அப்படிதான் வச்சு நீங்க தான் தப்பா போட்டு.
அதான் கரெக்ட். இந்த வெளி பக்கம் தான் வைக்கணும், இப்படி உள் பக்கம் தூரமாக அதை பார்க்கறதுக்கு அப்படி தெரியுது.
சாணி
சாணி எடுத்தாரு. ஆ அதுவும் சரியாக போச்சா பாரு. சாணி இதோ ஒரு சாணி இருக்குது, இதோ ஒரு வகுல் கொடு.
ரித்திகா கிட்ட ஒரு வேலை சொன்னா அது ஒழுங்கா செய்ய மாட்டான்.
ம்
சொன்ன இப்போதானே ஆண்டி சொன்னேன்.
ம்
ஒரு வேலை சொன்னா அது ஒழுங்கா செய்ய மாட்டானே. அவள்தான்
சாணி
ஓடி தான் ஒரு வேலை சொன்னா அது டபுளாக செய்வான்.
வடிவேல் தான் நல்ல
இன்னும் அது சரியா போச்சா? இன்னும் இலை வேணுமா? இன்னும் எத்தனை இலை தெரியுமா வேணும்? ஒன்று, இது மூணு, அஞ்சு, அஞ்சு இலை வேணும்.
நாலு அஞ்சு அஞ்சு
இரு நான் நிறைய இலை தான் எடுத்து எடுத்துன்னு வந்தேன்.
அந்த சாணி
இந்த ஏன் இதோ இது பெரிய பெரிய இலை.
பெருசு பெருசு.
இது எத்தார எத்தார இரு
எனக்கு வேணும்.
ஆமாம், எங்கள் வீட்டிலலாம் இப்படி பண்ண மாட்டாங்க.
இரு சாணி எத்தார. ம்
சும்மா அகல் கொளுத்தி கடமைக்கு அதுவும்
நேற்று நான் அப்படி தான் ஏற்றிட்டேன். வாய அவர் வேலைக்குன்னு போய் அவர் வேலை போய் நான் கொஞ்ச நேரம் போய் அங்கே போய் கிள்ளின்னு வந்தேன்.
எங்க
நான் அதோ பின்னாடி வீட்டில் இருக்குது.
சொல்லுவாங்க.
செல்வராஜன் வீட்டாண்ட அவர் வேலை இருக்குது, அதில் போய் எடுத்துன்னு வந்தேன், கிள்ளின்னு வந்தேன். கொஞ்ச நேரம் கிள்ளி வச்சுட்டு தான் பால் கறக்கவே வந்தேன் நான். ம் அவ்வளோதான்.
பால் கறந்துட்டு தான் எல்லா வேலையும் செய்வாங்க எல்லாரும்.
ம் பால் கறக்கிறதுக்கு டைம் ஆகி போச்சு.
நீங்கன்னா பாலே கறந்து வேலை செ- வேலையே செஞ்சுட்டு பால் கறக்குறீங்களே.
ம்
ரவுண்டாக இருக்குது, எந்த பக்கம் இது இருக்குதுன்னு தெரில.
என்ன இப்போதான் அழகா இருக்குது மங்களகரமா.
ஆ அவ்வளோதான். ம் இந்த என்ன
என்ன எல்லாத்தையும் ஊற்றி இருக்குது.
கை கழுவிடா, கை கழுவிடா.
ஏய், நீ ஊற்றாத, ஆண்டி ஊற்றுவாங்க.
ஆண்டி வீடியோ எடுத்துக்கிறீங்க?
ஆ ஆ டி ஆன் பண்ணி வை.
ஐயோ
ஏன்டி
பார்க்கல தெரியாம.
ஏழாகலாமா
அப்படியே ஆன் பண்ணி வை. நான் எடிட்டிங் பண்ணிவிடுவேன், கவலைப்படாத. இதெல்லாம் நல்லா இல்லைண்ணா, அப்படியே ஆன் பண்ணிட்டு இதோ இப்போ திரி ஓட ரெண்டு ரெண்டு ரெண்டு.
எத்துல ஊற்றி குடி.
திரி எடுத்து எடுத்து கொடுங்க. எடுத்து வச்சு எங்க எங்க ஆண்டி வைக்கணும்?
ம் சொல்கிறேன் சொல்கிறேன்.
இப்படி இருக்குதா?
இரு நான் எடுத்து தரேன்.
இதில் வச்சு கொடுங்க ஆண்டி.
இரு, பெரிய பெரிய தெரியாகுது. இரு
இதோட நீ வச்சு கொடுற, எனக்கு வச்சு கூட தெரியாது.
இது இது சின்னதாக தான் இருக்குது ஆண்டி.
இது சின்ன இருக்குதா? இல்லை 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 தி இருக்குது வெத்தி போட்டி.
வெத்தி வெத்தி பண்ணிக்குது ஆண்டி.
அதான் ஒரே வெத்தி தான் இருக்குது. அதுதான் பார்த்து இரு இரு, நான் மொத்தம் சின்ன சின்னதாக ஆகி தரேன். இரு.
இது பத்தாதா?
ஆண்டி ஒன்று இதில்
ஆஹா, அது ரொம்ப பெருசு தான் இருக்குதுல்ல, அதனால ஆ ரெண்டாக பிரித்து தான் போடணும்.
அப்புறம் ரெண்டா பிரிக்கிட்டா குடு. இப்படிதானே? சுருட்டே இப்படி இப்படிதானே ஆண்டி?
ஆ ஆ ஆமாம் ஆமாம். உங்களுக்கு கூட போட தெரியுமா?
ம் வீட்டில் நாங்கள் தான் வேலை செய்யிட்டோம். எங்கள் அம்மா வேலை செய்யும், நாங்களும் வேலை செய்வோம். எப்போனா ஒரு நாள் நாங்கள் வேலை செய்வோம்.
அப்போ உங்கள் அம்மா தெரியும், உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு வரத்தானே ஓடி பையன்
எங்கள் வீட்டில் நாங்கள் தான் வேலை கட்டுவோம்.
ஏற்றிட்டு வந்துட்டீங்களா?
எங்கள் எங்கள் அம்மா இருக்கிறாங்க.
ம் உங்கள் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணாது, எனக்கு ஹெல்ப் பண்ணால் இப்போ அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஓடு பாவம்.
எங்கள் அம்மா எல்லா வேலையும் முடிச்சு டிவி பாரு, ஃபோன் பார்த்துட்டு.
எங்கள் அம்மா எல்லா வேலையும் வச்சுட்டாங்க.
ஆண்டி இங்கே வைக்கிட்டா
இல்லை இங்கேயே விளக்கு ஏற்றிட்டு எடுத்து போகிறேன். இங்கேயே வை, திரிலாம் போட்டு இங்கேயே மொத்தத்தையும் போட்டு எடுத்துன்னு போகிறேன்.
திரி போட்டேன்.
ம் இந்த தட்டில் வச்சு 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 போட்டு கொஞ்சம் தான் இருக்குது.
வத்தி போயிட்டு ஏத்துட்டா
குடு குடு குடு, நான் ஏற்றுறேன் ஏற்றுறேன். தட்டில் வச்சு எல்லாம்.
வெத்தி பேட்டு தான் வாங்கி வந்து வச்சுருவாங்க.
ஜாலியாக இருந்தானா வேலை ஏற்றுக்க.
ம் இல்லை, நான் ரெடியாக நேற்றே வாங்கி நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் எல்லாத்தையும். போயிட்டு வரது நான் நாலு மணிக்கே சாணிலாம் அதான் அதான் நீ போன சாணி தரணுமா, இலைலாம் கிள்ளி தான்
திரி போட்டேன்.
இதோ இதில்
எடுத்துருந்தேன். அது நான் சின்ன வயசுல இலை போட்டு ஒரு வாட்டி ஏற்றுவேன். அதனால போய் இலை போய் கிள்ளின்னு வந்தேன். ம் குடு ரித்திகா, வெத்தி போட்டு குடு.
உங்கள் அம்மாவுக்கு நீங்கள் தான் வேலை செய்வீங்களா?
ம் ஆமாம். ம் ரொம்ப இல்லை, இதுமாதிரி வழுக்கெல்லாம் எங்கள் அம்மா இப்படி தான் ஏற்றுவாங்க, அதை பார்த்துக்கிறேன்ல, அதனால. ம் கொடு கொடு, வெத்தி போடு.
அது போல் வழுக்கு தாண்டக்கூடாது.
குடி குடி குடி, ஏற்ற வெத்தி வச்சு கொஞ்சம் தான் இருக்குது.
தெரியா
திரி போட்டு எல்லாத்துக்கும் போட்டு பிறகு ஏற்றலாம்.
திரி திரி குடுறா டே.
சரி தரேன் நான்.
அம்மாடி சரி
இந்த ஒரு உருண்டை வீண் போச்சு.
ரெண்டா பிரியும்.
ரெண்டா பிரிக்கிட்டா மூணா பிரிக்கிட்டானே தெரில.
இல்லை நான் பிரிக்கிறேன் தரேன்.
ஒரு ஒரு டைமில் எங்கள் அம்மா ஜுரம் எங்கன்னா ஆற்காடுக்கு போயிருந்தாங்கன்னா நான் தான் ஏற்றுவேன். நானும் ரித்திகாவும்.
எங்கள் அம்மா கேட்டால் எங்கே போயிட்டீங்க? ஆண்டி வீட்டுக்கு தான் போவோம்.
டெய்லியுமே வாங்கி ஏற்றிங்களா அவளுக்கு?
ஆ, எங்கள் அம்மா யாருக்கு போயிடுச்சுன்னா நாங்கள் தான் ஏற்றுவோம்.
டெய்லி போய் என்னத்துக்கு ஏற்றுறீங்க?
ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு ஏற்றுவோம்.
ஆறு மணிக்கு இல்லை அஞ்சு மணிக்கு
ஆ அஞ்சு மணிக்கெலாம் ஏற்றக்கூடாது. ஆறு மணிக்கு ஏ ஆறு மணிக்கு ஏற்றுனா தான் அம்சமாக இருக்கும்.
ஆமாம்.
இல்லை நாலு மணிக்கு ஏற்றான். நல்லா அம்சமாக இருக்கும்.
உங்கள் அம்மா என்னென்ன செஞ்சாங்க இன்றைக்கி?
ம்,
உங்கள் மம்மி சாப்பிட்றது என்னென்ன செஞ்சாங்க உங்களுக்குலாம்?
எதுவுமே செய்யல.
கோழிக்கறி
ம் ம்
சாப்பாடு
சாப்பாடு தான்.
ம்.
வேறு என்ன?
வேற என்ன செய்ய போகுது? ஆமாம்,
ஓ, நிறைய போடுறீ, ஒன்றுனா போடாத, நிறைய ஒரு ரெண்டு மூணு திரி போடு. ரெண்டு மூணு சேர்த்து போட்டுரு. அப்படி போடு, கனமாக போடு.
எண்ணெயில் நினச்சி தானே வைக்கிறீங்க?
ஆ, நஞ்சு தான் வைக்கிறேன், நஞ்சு தான் வைக்கிறேன். இது இது கொத்தா கட் பண்ணி கொடுப்போம். டைம் போகிறதில்ல. இல்லை, ரெண்டு திரி தான் அது ரெண்டு போடு. அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இந்த இது அப்புறம் இன்னும் ஒன்று தேவைப்படுது. உங்கள் அண்ணன் ஒன்று போடு. கொடு கொடு கொடு, ஏற்ற
நாங்கள் வைக்கிறோம்.
ஆ வைங்க. இது அது ஒன்று இருக்குது. இது நான் திரி தரேன்.
ஆண்டி வரீங்களா எங்கள் வீட்டுக்கு? எங்கள் அம்மா கேட்டுச்சுன்னா நீங்கள் தான் சொல்லணும். இல்லை எங்கள் அம்மா பின்னி எடுத்துரும்.
என்னண்ணா அப்படி உங்கள் அம்மா சொல்லிட்டு வந்துடுறீங்க போங்க. என்ன திட்ட
எங்கள்
எங்கள் அம்மா
போகிறாங்க
அம்மா திட்டாது. உங்கள் வீட்டுக்கு தானே வந்து, பக்கத்து வீட்டு தானே?
உங்கள் அம்மா திட்டுவாங்கன்றா. அதுக்கப்புறம்
பத்து கிலோமீட்டர் ஆகிது வீட்டுக்கு வரத்துக்கு.
இல்லை
போய் சொல்லிட்டு ஓடியாந்துரு எல்லாம் போங்க வேறன்னு.
வேணாம் விடு.
நான் வழுக்கு ஏற்றிட்டு மாவு அரைக்கணும்.
நான் ரெண்டு பக்கமா வச்சு வச்சுக்கிறீங்க.
இல்லை, அது வந்துட்டுக்குது, அது மாதிரி வெளியே வந்துட்டுக்குது.
இன்னத்துக்கு அது வைக்கக்கூடாது, உள்ள தள்ளி வைங்க.
ம், பரவாயில்ல. உங்கள் தம்பிக்கு அண்ணன் நல்லா தெரியுது.
எனக்கே தெரியும்.
ஒரு கிச்சனில் மூணு நாலு ஏற்றலாம்.
ம், காற்று எட்டு போட்டு வேறு நிறைய வாங்கிறது வந்துட்டோம்.
காற்று பலமாக.
இப்படி எப்படி வந்துட்டு விளக்கு ஏற்றுறது அப்படியே வீடு எடுத்து
பாருங்க, இன்னைக்கு எங்களோட ஃபுல் டே ஜாலியான டே.
ம்.
நாளைக்கு கூட ஃபுல் டே ஜாலி டே. இன்னைக்கு உங்களுக்கு இன்னைக்கு எல்லா வீடும் மங்களகரமாக இருக்கும். இன்னைக்கு சுத்துறதெல்லாம் ஜாலியாக இருக்கும்.
சூர்யா,
ஆண்டி இன்னைக்கு பண்ண
ஒரு வயலில் இந்த கொட்டாயில் வச்சுட்டு வாமா. வாமா, சோத்துக்கள் ஆ கொட்டா கேத்து போடியா. இந்த வெடிச்சது. சூர்யா, வாமா, கொட்டா கேத்து போய் வாமா. ஆ ஆ இந்த எடுத்து போ வா.
ஆண்டி இங்கே வைக்கணுமா?
ஆ வே வா.
ஆண்டி இங்க வைக்கடா.
ஆ வீடியோ கட் பண்ணிடுறா அபு வா. கட் அப்படியே கட் பண்ணிட்டு வந்து எடுத்துன்னு போடா போதும். இதானே சூர்யா
ஆண்டி நேரத்துக்கு அழிஞ்சு அழிஞ்சு போயிடுது.
காத்துடி.